சாமி மயில் வாகனத்தில் வந்த முருகா, வேலவா, விநாயகப் பெருமானே, என் குருநாதரே, பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, ஞானியர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேற்கு காட்சி தந்து அருள் கொடுத்து சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளையிட்டபடி வந்து இறங்கி சொன்ன வாக்கு பலிக்குமாறு கூப்பிடணும்ப்பா. முதல் உத்தரவு கோம்பை.
கோம்பை மைக்.
இதை காப்பாற்றி தந்தால் போதுங்களா? வேற என்னப்பா வேணும்?
தொழில் விருத்தி சாமி.
வாப்பா பக்கத்தில் வா, பக்கத்தில் வாங்க.
சாமி, பையன் குடிப்பழக்கத்துல இருந்து கொஞ்சம் மீட்டி கொண்டு.
இந்தா உன் பையனை நான் திருத்திடுவேன்.
சரி சாமி.
இந்தா தொழிலையும் வருமானத்தையும் தரேன்.
சரிங்க.
உன் பையன் ஒரு பொம்பளைகிட்ட மாட்டியிருக்கான், செவிட்டில் அடித்து வெளியே கொண்டு வரப்போ.
ஆமாம் சாமி. சரி சாமி.
கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு. மதுரை மாநகர், மதுரை,
மதுரை பக்தராக மதுரை, மதுரை பக்தராக மதுரை.
மதுரை. கணவன் மனைவி, கணவன் மனைவி கால் ஒன்று வரலாம். எங்கெல்லாம் தேடுவதோ முருகா அருள். நீங்கள் கணவன் மனைவி இல்லையா? வரலாமே, தாராளமாக வரலாம். காலில் வந்துட்டு வாங்க பெரியா. நீங்களும் நின்றுக்காங்க, நில்லுக்கா நில்லுக்கா. அருள் வேண்டி தினமும் நான் உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன். உன்னுடைய வீட்டுக்குள்ளே இறந்து போன ஒரு ஆத்மா ஒன்று வருதுப்பா. என்ன வருது? ஒரு ஆத்மா ஒன்று வருது. அதெல்லாம் நீண்ட காலத்துக்கு முன்னால் கும்பிடாமல் விட்ட ஒரு சில குறைகள் உண்டு. அதனால் ஒரு பிள்ளையின் வாழ்க்கையில் தடுமாற்றமும் மனவேதனையும் இப்போ நடக்கு. அந்த பிள்ளையை பற்றிய வாழ்க்கையில் ஒரு குழப்பம், அதை சரியாக்கி தரேன். வேறு என்னப்பா வேணும்? அந்த அவன் வாழ்க்கையை சீராக்கிறதுன்னு சொல்லிட்டா வா, பக்கத்தில் வாங்க. என் பக்கத்தில் நீ ஒரு அடி எடுத்து வச்சா உன் பக்கத்தில் நான் 9 அடி எடுத்து வைப்பேன்டா. இந்த உன் பிள்ளைக்கு நல்வாழ்க்கையை தாரேன், கேஸ் இல்லாமல் காப்பாற்றுறேன். கர்மசாமிக்கு அதே மதுரை மாவட்டம், மதுரை. கணவன் மனைவி குட்டி,
நான் செயின் எடுத்து விடு மணி. செயின் எடு.
கணவன் மனைவி குட்டி.
செயின் ஏன் போட்டு? செயின் எடுத்து ஒரு சைடு ஆளை நிப்பாட்டு.
ஆமாம்.
ஏன் நிற்க முடியாது? செயினை தூர விடு. செயினை விடு மணி.
என்னடா வேணும் உங்களுக்கெல்லாம்?
பொண்டாட்டி இப்போ வந்து இப்போ தொழில் முடக்கமாக இருக்குது.
இந்த தொழில் முடக்கத்துக்கு வந்து செய்வனை தான் காரணம்.
அதை நீக்கித்தாரேன், கவலைப்படாமல் இரு. புரட்டாசி மாதத்துக்கு பிறகு எல்லாம் சுபிட்சமாக நடக்கும்.
பங்காளியில் வேலை.
அவங்களுடைய ஒரு லீலைகள் உங்கள் உள்ளத்தை குழப்பம் பண்ணியிருக்கு.
அப்பாவோட பிறந்த சித்தப்பா பசங்க.
ஆமாம், அதனால் அதை நான் மாற்றி வெற்றியாக்கி தரேன், கவலைப்படாமல் இருங்க.
சரிங்க சார்.
ஒரு பிள்ளை தன் இஷ்டப்படி வாழ்க்கையை அமைச்சுக்கிடும், ஒரு பிள்ளை உங்கள் இஷ்டப்படி வாழும், ஒரு பிள்ளை வெளிநாடு சம்மந்தமான கணவனுக்கு வாக்கப்பட்டு புண்மையாக இருக்கும். என்ன இந்தா அந்த சொத்து பிரச்சனையை முடிச்சு தரேன், செய்வனையை தீர்த்து தரேன், நல்லாக்கி தரேன்டா.
தொழில் மட்டும் நடக்கணும் சார். தொழில் மட்டும் நல்லா நடக்கணும் சார்.
என்னை இன்னும் 2 முறை சந்திச்சுக்கா. வா குட்டி. இந்தா எழில்மேவும் புண்ணியமாக இருங்க. இந்த காசு பணம் வேணும்ல, இந்தா மதுரை என் மகனை திருத்தித்தான்னு கேட்டு வந்தவங்க யார்? வாமா, உன் மகன் என்ன செய்தான்? என்னம்மா செய்தான் உன் மகன்? மகன் என்ன செய்தான்? யாரெல்லாம் வந்தீங்க? காலில் வந்துட்டு வரலாம். நல்ல காலில் விழலை, மன நிறைவாக கும்பிடலை, உங்கள் உள்ளம் கடவுள்கிட்ட போகலை. பக்கத்தில் வாங்க, பக்கத்தில் வா. உன் பிள்ளை வாழ சென்ற இடம் புண்ணியமாக இல்லை, செத்து போயிடலாம்னு முடிவெடுத்து 6 மாதம் ஆகுது. அதனால் அந்த வாழ்க்கையை தொடங்குமா தொடங்காதாங்கிற ஒரு குழப்பம் உன் உள்ளத்தில். அந்த பிள்ளைய வாழ வச்சு தந்தா, வெற்றியாக்கி தந்தா போதுங்களா?
வாழ வச்சு குழந்தை பாக்கியம் கொடுக்கத்தாய்.
ஆம்பளை பையன் பிறப்பான், என் பேர் கருப்பசாமி வீட்டுக்காரா. பக்கத்தில் வா.
புளியரை கருப்பசாமிக்கு.
இந்தா மகளே, செல்வமாயிரு, இன்னொரு வீடு கட்டிக்கா, நல்லா இரு. புண்ணியமா கருப்பசாமிக்கு. அப்படியா? கோர்ட்டில் கேஸ் யாருக்குப்பா? வாங்க, நீதிமன்றத்தில் வழக்கு. என்ன வழக்குனே? என்ன வழக்கு?
விவகாரத்து விவகாரம்
காலில் விழுந்துட்டு வரலாம், காலில் விழுந்துட்டு வரலாம்.
என் பையன்
காலைல விழுந்து வாங்க அண்ணாச்சி.
ஆழ்ந்து பார்த்தேன், உன் மகன் மேலே தான் குற்றம். உட்காரு. பொண்டாட்டியை கட்டின பிறகு உண்மையாக இருக்க வேண்டியவன் அவன் தானே. அவன் மனசில் நிறைய குற்றம் இருந்துச்சு, அவள் வெறுத்துக்கிட்டா. இப்போ வந்து அந்த கேஸை முடிச்சு தரேன், இனிமேல் அந்த வாழ்க்கை தொடங்காது. வாழ்க்கையை செம்மையாக்கி தந்தால் போதுமில்ல? வேறு என்ன செய்யணும்?
விலக்கி விட்டாங்க. 2 வருஷத்துக்கு 3 மாதம் தான்
காலில் விழுந்துட்டு வரலாம், காலில் விழுந்துட்டு வரலாம். அமௌண்ட் எவ்வளோ வச்சுருக்க கையில்? 10 லட்ச ரூபா கேட்காங்க, கொடுப்பியாப்பா? 10 லட்சம் கேட்பாங்க, கொடுக்குறியா?
இல்லை வேண்டாம்ன்றாங்க. நினச்சி நினச்சி பேசுகிறாங்க. ஒரு நேரத்துக்கு ஒன்று பேசுகிறாங்க.
இந்தா ஒரு பணத்தோடு அந்த பிரச்சனை முடியும். வாங்க, பக்கத்தில் வந்து வாங்கிக்காப்பா. இந்தா நல்லா இருக்கும். அதே மதுரை மாநகர் மனைவியினுடைய ஆரோக்கியத்தை பற்றி கேட்டு வந்தவங்க. வாப்பா, என்னையா உன் மனைவிக்கு?
உடம்பு அடிக்கடி சரியில்லாமல் இருக்கு.
காலில் விழுந்துட்டு வாங்க. ஆமாம், இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா.
பிடிக்குது.
உன்னுடைய வீட்டு பக்கம் போனேன், மதுரை வீரன் சாமி வராரு.
ஆ.
நான் கருப்பசாமியும் அங்கே இருக்கேன், என் தங்கை காளியும் இருக்கா.
ஆமாம்.
ஆனால் இப்போ 2.25 ஆண்டுகளாக உன் மனைவிக்கு உச்சிலேருந்து உள்ளங்கால் வர வலியும் வேதனையும் நடக்கும்.
இருக்கு.
அதுக்கு அக்கனியாக எரியுற மாதிரி உடம்பெல்லாம் காந்தது.
ஆ.
செய்வனை வச்சுட்டாங்கன்னு சொல்லி நிறைய விஷயத்தில் போய் தேடி பணத்தை இழந்து வேதனைப்பட்டுட்டீங்க.
ஆமாம். ஆமாம்.
செய்வனையும் இல்லை, ஒன்றும் இல்லை, இயற்கையான நோய். குணமாக்கி தந்தால் போதும்ல.
ஆ.
3 முறை பார்க்கவா சரியாயிருவா.
சரி.
சொல்லிட்டு வா, கால் வந்துட்டு வா.
அது
கருப்பசாமிக்கு அதே மதுரை மாநகர் என் பையனுடைய வாழ்க்கை மனம் உடைஞ்சிருக்கு, அதை சரி பண்ணி தரணும்னு கேட்டு வந்தவங்க. இந்த மகளே, உன் நோய் தீர்ந்தாச்சு, இன்னிலிருந்து செம்மையாக இருப்ப,
தொழில் தேடணும், வேலை வாய்ப்பு தேடிக்கிட்டு.
கிடைச்சாச்சு, சந்தோஷமா இருப்பா.
சரி.
யார் பையனுடைய வாழ்க்கை என்னாச்சு?
கல்யாணம் முடியல சாமி.
முடியலை. காலில் விட்டு வா. கருணை வடிவானவளே கை கொடுப்பாய் அம்மா. மாரியம்மா இருக்காளாமா வீட்டு பக்கம்?
ஆ, இருக்காங்க.
காலில் விட்டு வா. உன் மகன் மனத்தை பார்த்தேன். சில நாட்களுக்கு முன்னால் ஒரு சில நட்பால் பாதிக்கப்பட்டு மனவேதனை அடைஞ்சிட்டான். அதுவும் ஒரு பொம்பளையால் ரொம்ப வேதனைப்பட்டுட்டான். இப்போ அவனுடைய வாழ்க்கையை புதுமைப்படுத்தி நான் செம்மையாக்கி தந்தால் போதுமா? ஆனால் அவன் இப்போ சம்மதிக்காமல் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கான். சரி பண்ணி தந்தால் போதுங்களா? காலில் வந்துட்டுவான். கருப்பசாமிக்கு மதுரை மாநகர் வீடு வாசல் சொத்து சம்மந்தமாக மனம் குழம்பி வந்தவர்கள் யார்? வாப்பா, உனக்கு மதுரை இல்லையா? எந்த ஊர்?
மதுரை தாங்க.
மதுரையில் எந்த இடம்?
பாட்டிமா காலேஜ், விளாங்குடி. விளாங்குடி, விளாங்குடி.
அந்த இடம் காமராஜர் சிலை.
காமராஜர் வந்து அங்கே தான் வரணும்.
ஆ சரி, காலில் வந்துட்டு வா.
முன்னாடி வந்து
ஏய் ஏய், என்ன செய்யணும் உனக்கு வீட்டுக்கு?
வீடு ஒன்று முடியாமல் இருக்குங்க சாமி, அதை நல்லபடியாக.
அந்த வீட்டுக்கு வந்து செய்வனை வச்சு கலையத்தில் தகடு முட்டையெல்லாம் வச்சுருக்காங்க பக்கத்தில்.
ஆ, பக்கத்தில்.
அதனால தான் அந்த குழப்பம் நடந்து இதுவரை முடிவடையலை.
ஆ, சரி.
அதை வெற்றியாக்கி வீட்டை வளர்த்து தந்தால் போதுங்களா?
ஆ.
காலில் வந்துட்டு வா.
ஆ.
கருப்பசாமிக்கு என் மகன் என்னைய விட்டு பிரிஞ்சு ரொம்ப தூரமாக இருக்கான். யாருண்ணே? எந்த ஊர்லண்ணே இருக்கான்?
மதுரை தள்ளி தப்பகுளத்தில் இருக்கார்.
வாங்க.
இந்த அக்கா இந்த கனியை கொண்டு வை. உன் வீடு என்னுடைய கிரியா சக்தியால் வளர்ச்சி அடைவாய், புண்ணியம் பெறுவாய். இந்த காசு பணம் வந்தாச்சு. சந்தோஷம். முனியாண்டிக்கு எதுவும் சொன்னியா? பாண்டி முனிக்கு
பாண்டி மணிக்கு நேர்ந்திருக்கு சாமி, நேர்ந்திருக்கேன்.
நேர்ந்திருக்கியா? என்னைக்கு செய்ய போற?
நான் முடிச்சமே செஞ்சுறேன், முடிச்சமே செஞ்சுறேன்.
ஏய் ஓ ஆ பாப்பா, என்னப்பா வேணும்?
பையனுக்கு வேலைக்கு ஏற்பாடு பண்ணி கவர்மெண்ட்.
உன் பையனை பார்த்தேன்.
ஆ
அவனுக்கு இப்போதைய சனி பகவானுடைய காட்சிகள்.
சரி சார்.
அதனால் அவனை வந்து இப்போ மீட்டுறது கொஞ்சம் கஷ்டம்.
ஆ
6 மாதங்களுக்கு முன்னால் நிறைய பணங்களை அவன் விஷயமாக இழந்து வேதனைப்பட்டாச்சு. ஒரு சிலரால் ஏமாந்தாச்சு. ஆனால் இப்போ அவனுக்கு செப்டம்பர் மாதத்துக்கு பிறகு நிலையான வேலை தாரேன், நல்ல வாழ்க்கையை அமைச்சு தாரேன்.
அப்புறம்
ஆனாலும் உன் கூட வந்து அவன் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
சரி சார்.
அவன் எங்கே இருந்தாலும் நல்லா இருப்பான்.
சரி சார்.
9 வருஷத்துக்கு பிறகு மீண்டும் அந்த குடும்பம் ஒன்று சேரும்.
ஆனால் ரெண்டு பையங்க ஒருமே தனியாக இருக்கு, ரெண்டு பேருமே தனியாக இருக்காங்க.
9 வருஷத்துக்கு பிறகு உன் குடும்பம் ஒன்று சேரும். சந்தோஷமாக இருக்கும்.
சின்ன பிள்ளைக்கு வாய் பேச மாட்டோம், எழுத தெரியுது.
அடுத்து பேசுவோம், அடுத்து பேசுவோம்.
இப்போ நான் வீட்டை காலி பண்ணலாமா?
கருப்பசாமிக்கு காலி பண்ண வேண்டாம்.
ஆ காலி பண்ண வேண்டாமா சாமி? இருக்க முடியல.
கருப்பசாமிக்கு காஞ்சிபுரம் இல்லை, காஞ்சிபுரம்,
மதுரை போய் உட்காந்து போங்க.
காஞ்சிபுரம்.
மதுரை உட்காந்து போங்க.
காஞ்சிபுரம் பக்தவாங்க. காஞ்சிபுரம், காஞ்சிபுரம் பக்தவாங்க.
ஹலோ அழகிங்க வா.
நினைவாலே சிலை செய்து உனக்காக வைத்தேன், திருக்கோவிலே ஓடிவா. தொழிலை பற்றியும் உறவு முறைகளை பற்றியும் வருத்தப்பட்டு வந்தது யாரு? ஓ, நீங்களா? வாங்க, காலில் விழுட்டு வாங்க. நீ இன்றி நான் இல்லை.
இருக்க கொஞ்சம் அமைதியா இருங்கக்கா.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். 3 வருஷமும் உன் வீட்டுக்குள்ளே வாய் திறக்க முடியாது. நீ எதை பேசினாலும் வீட்டுக்குள்ளே சண்டை நடக்கும். நடக்கா? அது உன் புருஷன் ஒன்றையே புரியலையா, இல்லாட்டி நீ தான் அவனை புரியலையா, இல்லை நீ நடத்துகிற தொழில்னால அவன் எதுவும் பாதிக்கப்பட்டு நமக்கு தேவையில்லைன்னு சொல்லி உருவெடுத்துக்கிட்டானா அப்படிங்கிற குழப்பம் உன் உள்ளத்தில் இருக்குது. புரியுதா? இதுக்கு சில நட்புகள் உறவுகள் காரணமாக இருக்குது. சில பேர்களை நீக்கிவிட்டால் அந்த குடும்பம் அமைதிக்கு வந்துடும். இப்போ கோடியை ஒட்டிய கடன்களை தொட்டு வேதனை அடைந்திருக்கிறீர்கள். இந்த கடனை தீர்த்து வெற்றியாக்கி தந்தால் போதும்னா கால் விட்டு வா, நடத்தி தரேன்.
பிஸ்னஸ்
அதே காஞ்சிபுரம் குழந்தை பற்றி கேட்டு வந்தது யாரு? வாடா, இந்தா இந்தா செல்லக்குட்டி,
மறுபடியும் என்ன
பக்கத்துல போங்க.
தொழிலை நல்லாக்கி தரேன். அடுத்த வாரம் புதன்கிழமை வந்து சேரு. இந்தா உன் கடனை தீர்த்து தரேன், நல்லா இரு. இந்தா பணத்துக்கு கையை ஏந்துறாள. குழந்தை வரம் கேட்டு வந்தவங்க யாருப்பா? இந்தா
நீங்கம்மா கூட வந்தவங்களா? ஏக்கா நீங்க யாரு?
தாய், பெற்ற தாய், பெற்ற தாய் தன்னை மகமறந்தாலும். என்ன விநாயகர் கோயில் இருக்கு, எங்கே இருக்கு பிள்ளையாரு?
தேவனர் கோயிலில்
கல்யாண மந்திரம் உங்க ஊர்ல
இருக்குது சாமி.
உன் வீட்டு எல்லைக்குள்ளே இருக்கு.
பக்கத்து
முனீஸ்வர சாமி வராரு, எங்கே இருக்காரு?
பக்கத்து
உங்கள் ஊர் எல்லையை தாண்டி கடைசியில் வயக்காட்டு கொல்லப்புறத்தில் இருக்கார்.
எல்லையில
சரிண்ணா, கால் வந்துட்டு வா.
தலை வலி போயிட்டு இருக்கு. வாங்கி போயிட்டு.
உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன். 1.75 ஆண்டு குழந்தை சம்பந்தமான முடிவு எடுத்து மன வருத்தங்கள் இருக்கும். இப்போ உங்களுக்கு குழந்தை வேணுமா? உன் உடம்பை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தியாடா? டாக்டர்கிட்ட செக் பண்ணியா? கவுண்டிங் எவ்வளோ இருக்கு உனக்கு? ஆ, நான் அதை பற்றி பேசவே மாட்டேங்க.
கம்மியாகுது.
52 பாயிண்ட் தான் உனக்கு கவுண்டிங் இருக்குது. கால் வந்துட்டு வா. உன் மருமகனுடைய மனசை 60% பக்குவப்படுத்தி கொண்டு வந்துட்டேன். இப்போ உனக்கு தொழிலை கொஞ்சம் வளப்படுத்தணும், கடன்களை கொஞ்சம் தீர்க்கணும். வேறு என்ன வேணும்?
இருக்கிறதுக்கு இடம் ஒரு
வீட்டுக்கு ஒரு வழி கொடுங்க சாமி.
அந்த வழி புரட்டாசிக்கு பிறகு கிடைக்கும்.
சந்தோஷம் சாமி.
வெற்றி ஆகிக்கா. என் பேரை போட்டு கருப்பசாமி இல்லம்னு வச்சுக்காப்பா, புண்ணியம் அடைவாங்க.
கண்டிப்பாக.
அதே பாண்டிச்சேரி வா செல்லக்குட்டி வா. பொன்மானை தேடி எம்மா யாரு? வா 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 வா. நீ பாண்டிச்சேரியா?
முன்னப்படி வாங்க.
அடிக்கடி விழுப்புரம் போறியா?
இன்னும் கொஞ்சம் முன்னாடி வாங்க.
பிரச்சனை வந்து அக்காவை கட்டி கொடுத்தது பாண்டிச்சேரிப்பா. அக்காவுக்கு தான் பிரச்சனை அங்கே கட்டின்னு போன இடத்துல பிரச்சனை.
என்னம்மா
தம்பி கல்யாணம்.
யாருக்கு?
தம்பி
ஒரு பாட்டு படித்தேனே, பொன்மானை தேடி நானும் பூவோடு வந்தேன். உன் தம்பி நீண்ட காலமாக ஒரு பொண்ணை தேடி அலைதான். இதுவரை என்ன செய்யலை, ஒன்றுமே நடக்கலை. ஆனால் இப்போ அவனுக்கு நடக்குமான்னு கேட்டேன். ஐப்பசியில் அவனுக்கு கல்யாணம் நடந்துடும், அவன் வெற்றி ஆயிடுவான். போதுமா? கால் வந்துட்டு வாங்க. முடிஞ்சிரு பக்கத்தில் வா. ஐபிஎஸ்சில் திருமணத்தை நடத்தி தரேன். சொந்தத்தில் பெண் இல்லை, அவன் ஒரு பிள்ளையை நினச்சிக்கிட்டு இருக்கான், அது நடக்காது. பக்கத்தில் வா, வாமா பக்கத்தில்.
இன்னொரு தம்பி வெளிநாட்டுக்கு.
கண்டிப்பாக அவன் போவான், பல லட்சம் சம்பாத்தியம் பண்ணுவான். நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு அவ்வளோதான் போ.
சாமி ஒத்த தலைவலி அதிகமாக இருக்கு.
அடுத்து பாண்டிச்சேரி வாப்பா. உன் உடன்பிறப்பு நீதிமன்றத்தின் வாயிலுக்கு போகக்கூடிய நிலைமை வந்திருக்குடா.
ஆமாங்கப்பா.
கோர்ட்டுக்கு போக வேண்டிய நிலைமை வந்துருச்சு.
ஆமாங்க.
ஆனாலும் அந்த வாழ்க்கை தொடங்கும் தொடங்காதுங்கிறத தீர்மானிக்க முடியலை மகனே. 3 மாதம் என்னைய பார்க்கவா, வெற்றியாக்கி தரேன், பகை இல்லாமல் முடிச்சு தரேன்.
சரிங்க. சரிங்க. தலை பாரமாக இருக்குதுங்கப்பா.
நல்லா இருக்கும். ஆமாம், கொண்டா. என்னை நினச்சிக்காடா
சரிங்க.
போ. அதே பாண்டிச்சேரி இல்லை, பாண்டிச்சேரியா காரைக்காலா? ஆ பே உள்ளையா? பாண்டிச்சேரின்னு சொல்லிட்டு காரைக்காலில் வந்துட்டு எனக்கு என்ன தெரியாது நினைக்கிறியா? முட்டா பே உள்ள. கால் வந்துட்டு வா. கேட்டு தரேன். இருக்காளா?
ஆ,
உங்களுக்கு என்ன வேணும்?
கடன் பிரச்சனை இருக்கு.
கடனை தீர்த்து தரேன்.
வீட்டில் மாமனார் வீட்டுக்குள்ள எங்கள்
கிடையாது, அதில் நிறைய வில்லங்க வரும். என்ன உனக்கு பிரச்சனை இல்லாமல் முடிச்சு வெற்றியாக்கி தரேன்.
தொழில்.
இந்த அப்படி தொழிலுக்கு இந்த புரட்டாசிலேருந்து நல்லா இருவேன், வருமானம் தரேன் போ.
ம்.
இந்தாடா தம்பி, படிச்சு முன்னேறு. கள்ளக்குறிச்சி, கணவன் மனைவி கள்ளக்குறிச்சி. கால் வந்துட்டு வரலாம்.
அமைதி அமைதி அமைதியா வாங்க.
கள்ளக்குறிச்சியா?
இனிமே அமைதியா இருங்க.
அம்மா உனக்கு கள்ளக்குறிச்சியாம்மா?
அமைதி அமைதி.
ஏய் கள்ளக்குறிச்சியா உனக்கு? 1 2 3 4 5. வாழைப்பழம் வண்டியெல்லாம் எங்கே இருக்குது? ஆ அப்படியா? உங்கள் ஊர் தான். ஒரு கூப்பிட்றேன், கால் வந்துட்டு வாடா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உங்கள் தொழிலில் நிறைய நஷ்டமும் மனவேதனையும் வந்திருக்கு.
ஆமாப்பா.
இதிலிருந்து மீள முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு கஷ்டம், ஏதேனும் ஒரு இடத்தை இழக்க வேண்டிய நிலைமை வருமோ அப்படிங்கிற ஒரு தயக்கம் உன் உள்ளத்தில் இருக்குது.
ஆமாம் ஆமாப்பா.
அதனால் இடத்தை விற்று தான் கடத்தை தீர்க்கணும்னு விதியும் உன் உள்ளத்தில் இருக்குடா. என்ன செய்யலாம்?
விற்கக்கூடாது சாமி, வாங்கி தான் கொடுக்கணும்.
கால் வந்துட்டு வா. விவரமாக பேசுதான் தங்க பிள்ளை.
வா, இந்த கனியை கொண்டு வீட்டில் போய் காசு பணம் வந்து கொட்டும். உன் கடன்கள் தீரும், உனக்கு தொழில் ஓங்காரமாக நடக்கும்.
ஆ சரி.
வேறு என்னப்பா வேணும்?
2 இடம் இருக்குது சாமி. அது இப்போ முன்ன ஒரு இடம் வாங்கினேன், பக்கத்துலேயே இருக்குது.
எப்பா
அது வேறு இடத்துல கொடுக்குறேன்.
அதையும் வாங்கி தரேன், அந்த மண்ணை கொண்டு வா.
சில பேர் காசு வாங்கிட்டு தரமாட்டேங்கிறாங்க.
எப்பா ஒரு சீட்டு கொண்டு வந்திருக்கிறேன்ப்பா. காசு வாங்கிட்டு தரவே மாட்டேங்கிறாங்கப்பா.
அப்படியா?
அப்போ சீட்டில் எழுதி பேரெல்லாம் கொண்டு வந்திருக்கிறேன்ப்பா.
கண்ணை மூடு, அவனை பார்க்க. அடுத்த மாதம் ஒரு சின்ன பஞ்சாயத்தில் உன் பணத்தை வாங்கி தந்துடுறேன் போ.
ஆ சரிப்பா.
எஸ். அடுத்து வாமா கள்ளக்குறிச்சி. மகனை பற்றி கேட்க வந்தது யார்?
அவனுமே சமைக்க இதான்
தண்ணியும் வச்சுருக்கான், புட்டியும் வச்சுருக்கான், குட்டியும் வச்சுருக்கான்.
கல்யாணம் அவனுக்கு 12 தான் வந்துக்கிறேன்.
காலில் வந்துட்டு வா. இதில் முன்னோர்கள் ரெண்டு முண்டாட்டிக்காரங்க, உண்மையா? ம்.
உண்மைதாங்க.
அதனால் உன் மகனுக்கும் ரெண்டு முண்டாட்டி இருக்குது. பெருமாளே, அந்த பென்ஷனை வாங்கி தரேன். ஃபைல்லாம் பார்த்தாச்சு, எல்லாம் செட் ஆகும்.
பையன் கொஞ்சம் சொன்ன பேச்சை கேட்கணும்.
உங்கள் பையன் நம்முடைய ஆச்சாரத்துக்கு மீறி நடந்துக்கிட்டு இருக்கான்.
ரொம்ப பேசுகிறான்.
கவர்மெண்ட்டுக்கு அவன் கொஞ்சம் பணம் கட்டிக்கிட்டு இருக்கான்.
ம்.
புரியுதா புரியலையா? என்ன புரியுது?
அவன் கொஞ்சம் அந்த டிரைவிங் இது பண்ணிட்டு இருக்கான்.
டிரைவிங் பண்ணுறது மட்டும் இல்லை, ட்ரிங்கிங்கும் சேர்த்து பண்ணுறான்.
ஆ சாப்பிடு.
பழக்கம் இல்லை.
இருக்குது. சரி, நண்பர்களோடு சில குழப்பங்களை வச்சுருக்கான்.
ம்.
பண்ணித்தாரேன், பக்குவமாக ஆக்கித்தாரேன், பிள்ளைய திருத்தி தாரேன். உங்கள் அப்பா அம்மா ரொம்ப ஒழுக்கமானவங்க. நம்ம அப்பா அம்மா நினச்சா வருத்தப்படுவாங்க அப்படி நினச்சி தம்பி பக்குவப்பட்டு செய்கிறார். அதிலிருந்து நீக்கி நான் வெற்றியாக்கி தருவேன். புண்ணியமாக இருங்க. வாழ் கேட்டுருவோம்மா.
மாட்டு பொண்ணும் கொஞ்சம் சொன்ன பேச்சை கேட்கணும். குழந்தைக்கு கொஞ்சம் பேச்சு வரல.
மாட்டுப்பொண்ணு கொஞ்சம் பிடிவாதம் பிடிச்ச கழுதையாக இருக்குது, சரி பண்ணி தரேன். என்ன வெற்றியாக்கி
குழந்தை கொஞ்சம் பேசணும், பேச ஆரம்பிக்கணும்.
கூட்டு வாங்க, பேச வச்சுருவோம். அப்பா அம்மான்னு பேச தெளிவாக பேச வச்சுருவோம்.
நீங்கள் தான் வரவழைக்கணும்.
வாங்க. எந்த ஊர்? கடலூரா? வாமா, காலில் வந்துட்டு வா. போக போக தெரியும் அம்மா பொங்குற வேலை ஆக்க பொறுப்பு. நீ மட்டும் உனக்கு என்ன வேணும்னு கேட்டுக்கலாம்.
ஏஜென்ட்டுக்கிட்ட 1.5 லட்ச ரூபா பணம் கட்டி 10 மாதம் ஆகுது ஐயா. எங்கள் வீட்டுக்காரர் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு இது வரைக்கும் எதுவுமே சரியாக சொல்ல மாட்றாங்க. அதோ இப்போ அப்பான்னு சொல்லி இழுத்துக்கிட்டே இருக்காங்க.
அந்த பணம் வந்து ஏமாற்றப்பட்டது. இன்னும் அந்த ஏஜெண்ட்டை நம்பாத.
ம்.
அந்த பணத்தை நான் வாங்கி தரேன். வேறு இடத்துல உனக்கு நான் விசா வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். கால் வந்துட்டான்.
வேறு ஏஜென்ட்டை பார்க்கலாமா ஐயா?
உடனே பாரு, லேட்டாக்கிறாரு. கிருபாநிதி முருகப்பெருமான் உன்னுடைய வீட்டுக்குள்ளே இருக்கு.
எதிர்த்தில் இருக்காங்க.
ஆமாம்,
காளியம்மா வந்து பின்னாடி நான் தான் கும்பிடுறேன்.
முருகா என்று சொல்லு, உருகாத உள்ளமெல்லாம் உருகும்.
வீட்டுக்காரருக்கு சுகர் இருக்குது சார்.
பிறக்கிற குழந்தைக்கு சுகர் இருக்குது. உலகத்தில் சுகருக்கு மருந்தே கிடையாது. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. சென்னை மாநகர்,
சென்னை
சென்னையில் வியாபார ஸ்தாபனம் யாருப்பா வச்சுருக்கா?
வியாபார ஸ்தாபனம். பின்னாடி வாரவங்களுக்கு வழிய விடுங்க, வழிய விடுங்க.
என்ன வியாபாரம்?
டர்பன் கிண்ண டர்பன் தான் வியாபாரம் பண்ணுறோம் சார்.
எஸ், ஓகே. கால் விழுந்து வா.
சைலன்ஸ்.
எங்கிருந்த போதும் உன்னை மறக்க முடியுமா? உன்னை விட்டு என் உயிரை. பிள்ளைகள் எங்க இருக்கு?
கூட தான் இருக்காங்க. பிள்ளைங்க கூட தான், வீட்டுக்காரர் இல்லை.
என்ன செய்யணும்?
எனக்கு வியாபாரத்தை பறிப்பு, பிள்ளைங்க மதிக்க மாட்டாங்க.
கால் விழுந்து வா. கண்கள் காணும் கனவினிலே உன் முகம் இருக்கும். ஒரு காலத்தில் நம்ம தாய் நல்லவா இல்லைன்னு ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. நீ அந்த பிள்ளைகளை வாழ வைக்கிறதுக்காக ஒரு சில சூழ்நிலைகளில் உன் மனம் தடுமாறிடுது. ஆனால் இப்போ உன்னை அவங்க வந்து உதறி தள்ளிட்டாங்க. இனி இந்த வியாபாரத்தை மட்டும் வச்சு தான் நீ வாழணும். அதனால் கருப்புசாமி உன்னையை காப்பாற்றி வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா? காலில் விழுந்து
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு.
இந்தா பணம் நிறைய தாரேன்,
கடன்லேயே இருக்கேன் சாமி.
வியாபாரத்தை தாரேன், கடனை தீர்த்து தாரேன். பக்கத்தில் வாமா, வெற்றி உண்டு. குழந்தை பற்றி கேட்டு வந்தவங்க யார்? குழந்தை வரோம், குழந்தை வரமாடா தம்பி, தங்க பிள்ளையார்.